மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான திக்கரை பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு சஹாபி ஓதுனதை கேட்டு அதை பாராட்டி இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய சிறப்பாக அந்த சிறப்பை கேட்டால் நம்மளுடைய கவலையே தீந்துரும்னு சொல்லலாம். ஏன்னா நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும், அதை ஏற்றுக்கொண்டால் நம்மளுடைய நிலைமையே மாறும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தேவைகள் நிறைவேறிவிடும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஏன் அது நிறைவேறதில்லை? ஏன்னா அது அல்லாஹ் இடத்துல போய் சேர்றதில்லை. இப்போ நம்ம ஒரு துவா கேட்குறோன்னா யார்கிட்ட கேட்குறோம்? அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். அது எங்கே போகணும்? அல்லாஹ் இடத்துல போகணும். வானத்துக்கு போய் அல்லாஹ் இடத்துல சேரணும். சேர்ந்தால்தான் அந்த துவா கபூலாக்கப்படும். அதனால தான் வந்து ஆலிம்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு துவா கேட்டால் அதில் இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், உங்களுக்கும் அதை பற்றிலாம் தெரியும். அதாவது சலவாத் இருக்கணும், அல்லாஹ்வை புகழணும், மன்னிப்பு கேட்டிருக்கணும், நன்றி செலுத்தணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளப்படும், வானத்துக்கு உயரும். அப்படி இல்லாட்டினா அந்த துவா வானத்துக்கு உயர்த்தப்படாதுன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த ஒரு திக்கரை ஓதி விட்டாலே போதும், உங்களுடைய துவா வானத்துக்கு உயர்த்தப்படும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சஹாபி இந்த திக்கரை ஓதுறாங்க. ஓதும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுட்டு சொல்கிறாங்க, அந்த சஹாபியை அழைத்து முதல்ல கேட்குறாங்க, யார் இதை ஓதுனீங்கன்ட்டு. அந்த சஹாபி நான் தான் ஓதுனேன்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கு பிறகு அந்த சஹாபியை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்னன்னா, இந்த திக்ரை நீங்கள் ஓதிய போது அங்கே என்ன நடந்துச்சுன்னா வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், வானத்துடைய கதவுகள் இதை ஓதியவுடன் திறக்குதுன்னா நம்மளுடைய அமல் உடனே வானத்துக்கு உயர்த்தப்படுதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம எவ்வளோ அமல் செஞ்சாலும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாகலின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு திக்ரை ஓதுங்க, இது வானத்தின் கதவை திறக்க வச்சு உங்கள் துவாவை அல்லாஹ் இடத்துல கொண்டு போய் சேர்த்தோம். அப்போ நமக்கு எது ரொம்ப முக்கியமாக இருக்குது? நம்ம துவா மேலே போய் சேர்றதே ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த திக்ரை ஓதி விட்டு உங்களுடைய ஹாஜத்தை நம்ம கேட்க சொல்கிறோம். அந்த திக்ரு தான் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வாசீலா. இதுக்கு அர்த்தம் பாருங்க, ஏன் வந்து இது இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்போ தான் தெரிஞ்சு கொள்ள முடியும். அல்லாஹு அக்பர் கபீரானா என்ன அர்த்தம்னா, அல்லாஹு மிக பெரியவன், அதுலேயும் மிக பெரியவனுக்கெல்லாம் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுறோம். அல்லாஹு அக்பர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அல்லாஹு அக்பர் அப்படிங்கிறது தக்பீருக்கு நம்ம கூறக்கூடிய வார்த்தை. அப்போ நம்ம தொழுகையை வந்து ஆரம்பிக்கும் போதே அல்லாஹு அக்பர் கூறி தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி தொழுகையில் ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம அல்லாஹு அக்பர் தான் கூறுறோம். அப்போ எதுக்காக அல்லாஹு தொழுகையிலே ஒரு வார்த்தையை வச்சிருக்கான்னா, அவனை மிகப்பெரியவன்னு சொல்கிறது அவன் விரும்புகிறான், அது சிறப்புக்குரிய வார்த்தையாக இருக்குது. அதனால இந்த திக்ரில் அந்த வார்த்தை இருக்குது. அப்போ அதனுடைய அந்தஸ்தை நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது வல்ஹம்துலில்லாஹி கசீரா அப்படின்னா வந்து எல்லா புகழும் அல்லாஹுக்கு தான், இன்னும் அதிக அதிக புகழும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது எப்படி அல்லாஹு அக்பருக்கு அல்லாஹு மிகப்பெரியவன் இன்னும் மிகப்பெரியவன்னு சொன்னோமோ அதே மாதிரி எல்லா புகழும் அல்லாஹுவிற்கு தான், அதுலேயும் வந்து இன்னும் அதிக அதிக மனம் பொருந்திய புகழும் அல்லாஹுவிற்கு தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புகழ் அப்படிங்கிறது அல்லாஹு தனக்கு மட்டும்தான் உரித்தாக்கி வச்சிருக்கான். இந்த உலகத்தில் யாராவது புகழை எதிர்பார்த்தா அது அவங்களுக்கு பெருமையை கொண்டு வரும். அந்த பெருமை அவர்களை குஃப்ரு கொண்டு போய் சேர்த்தி நரகத்துக்கு சேர்த்திடும். அதனால பெருமைக்குரியவன் அல்லாஹு தான். அவனுடைய பெயர்லேயே பார்த்தா சிறப்பு திருநாமமாக பெருமைக்குரியவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநாமம் இருக்கும். ஏன்னா அல்லாஹுவிற்கு பெருமை வந்து தனக்கு மட்டுமே அல்லாஹ் சொந்தமாக்கி வச்சிருக்கான். அந்த பெருமையை இன்னும் அதிகமாக பெருமைப்படுத்துவதற்காக நீயே புகழுக்குரியவன் இன்னும் புகழுக்குரியவன் சொல்லி நம்ம போட்டுறோம். அதுக்கப்புறம் கடைசியாக சுபஹான் அல்லாஹி புக்ரத வசீலா. இந்த சுபஹான் அல்லாஹ் அப்படிங்கக்கூடிய வார்த்தை அல்லாஹிற்கு இந்த உலகத்திலேயே வைத்து மிக பிடித்தமான வார்த்தை. அல்லாஹு பரிசுத்தமானவன் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். இந்த அர்த்தம் வேறு யாருக்கும் பொருந்தாது. அல்லாஹுவை தவிர யாருமே பரிசுத்தமானவர்கள் இந்த உலகத்துல கிடையாது. ஏன்னா அவன் மட்டும்தான் யாருடைய தேவையும் இல்லாமல் இருக்கிறான், யாருடைய தயவும் இல்லாமல் வாழ்றான். அதனால வந்து அவனுக்கு மட்டும்தான் அது உரித்தாக்கும். அதனால அந்த வார்த்தையை சொல்லி என்ன சொல்றேன்னா புக்ரத்த வாசீலா, காலையும் மாலையும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது காலையும் சரி மாலையும் சரி, ஒரு நாளுடைய இரண்டு நிலைகள்லையுமே நீ தான் பரிசுத்தமானவன். எல்லா நேரத்துலையும் நான் உன்னை பரிசுத்தமானவன் சொல்லி போற்றுகிறேன். அதாவது நான் திக்ரு செய்கிறேன் காலையில் மாலையில் நம்ம சொல்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் காலை மாலையில் வந்து திக்ரு செய்யுங்க ஈமான் கொண்டவர்களேன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து காலை மாலை இரண்டுலுமே நான் உன்னை தான் போற்றுகிறேன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த திக்ரை எடுத்துக்கிட்டா எவ்வளோ விஷயம் உள்ளடங்கியிருக்கு பாருங்க. அல்லாஹுவை மிகப்பெரியவன்னு சொல்லியிருக்கோம், புகழுக்குரியவன்னு சொல்லியிருக்கோம், அல்லாஹுவை வந்து தூய்மையானவன்னு சொல்லிட்டு காலை மாலை செஞ்சுருக்கோம். எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ஒரு திக்ரு. இதனுடைய அந்தஸ்துக்குனால தான் அங்கே வானத்தின் கதவுகளை திறக்கப்பட்டுச்சு இதை ஓதுன போது. அதே மாதிரி நீங்களும் இதை ஓதுனா வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். இதை ஓதிவிட்டு கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாக்கப்படும். இதை ஓதிக்கொள்ளுங்க. இதை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஓதிட்டு நீங்கள் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.